ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டிருக்கா, அதுலயும் அவ உடம்புல இருந்து ஒரு விதமான துர்நாற்றம் வந்திருக்கு.
துர்நாற்றம் அடிச்சிருக்கு.
யோசிச்சு பாருங்களேன்.
டாக்டரே சொல்லியிருக்காரு.
இன்னொரு ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க நீதியை கேட்டு வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை அப்படியே கழுத்தை நெருக்கிற மாதிரி, இப்ப இதுதான் முதல் வழக்கா இல்ல இதுக்கு முன்னாடி நடந்ததா, அதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு நம்ம அதை ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தோம்னா இன்னும் எவ்வளவு அசிங்கங்கள் வெளியில வருமோ தெரியல. இந்த மகளிர் காவல் நிலையத்துக்குள்ள வந்து என்ன பயன்? இப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள நீங்க சமரசம் பண்ணி வைக்கிறீங்கன்னா இந்த சமரசம் எங்க கொண்டு போய் நிறுத்தும்? ஒரு அரசியல் கட்சிக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னா என்ன காரணம்? மக்களுக்கு சேவை செய்யணும். மக்களுக்கு சேவை செய்யறதை விட்டுட்டு இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் பண்றாங்களே அவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு உட்கார்ந்துருப்பீங்களா? இந்த இந்திய மாநிலங்களிலேயே எது பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு.
தமிழ்நாடு இருக்கு.
அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ வழக்குகள் வருதுன்னா அப்போ மத்த இடங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி Anna Nagar காவல் நிலையத்தில் ஒரு புகார் வந்திருக்கு. இது மாதிரி என்னுடைய பத்து வயது சிறுமியை ஒருத்தன் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வந்திருக்கு.
ம்
அந்த கேஸை வந்து ஆய்வாளர் ராஜி அவர்கள் அலக்களிச்சு இந்த குடும்பத்தை மிரட்டி ரொம்ப பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ம்
இது ரொம்ப பெருசானதுக்கு அப்புறம் தான் உயர்நீதிமன்றம் வாண்டடா சுமோட்டாவா அந்த வழக்கு எடுத்து இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
இருந்தாலும் தமிழ்நாடு அரசு விடலை, மேற்கொண்டு உச்சநீதிமன்றம் போயிட்டு மேல்முறையீடு பண்ணி இந்த வழக்கை நாங்களே விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ விசாரணை போயிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த சமயத்தில் அந்த சிறுமி கொடுத்த வாக்குமூலம் வந்து இன்னைக்கு ஆடியோ வீடியோ லீக் ஆயிருக்கு. இதை நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க?
அதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதுக்கு துணை போறதுக்கு இத்தனை பேர் வந்து தயாரா இருக்கிறாங்க. அதனால்தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு இடத்துல நடக்கும்போதே அதற்கு வந்து நம்ம தடுத்து நிறுத்தி சரியான ஒரு தண்டனையை கொடுத்துட்டோம்னா இது மாதிரி எல்லாம் வராது. ஒட்டு மொத்தமா வந்து அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சாட்டுறதுல எந்த விதமான பயனும் கிடையாது. ஏன்னா வேலை பார்க்குற ஒவ்வொருத்தரும் வந்து சரியா நடந்துக்கணும், அப்பதான் வந்து இது சரிப்பட்டுக்கு வரும்.
கண்டிப்பா.
உதாரணத்துக்கு நம்ம சிலப்பதிகாரத்துல கோவலனுடைய கொலை வழக்கு சொல்லுவோம். அந்த கொலை வழக்கு நடந்ததுக்கு அப்புறமா கண்ணகி வந்து நீதி கேட்டு வருவாங்க. நீதி கேட்டு வந்ததுக்கு அப்புறமா பாண்டிய அரசன் இறந்துருவான், அவனே உயிர் போயிடும், கூடவே அவனுடைய மனைவியும் இறந்துருவாங்க. அடுத்ததாக கண்ணகி வந்து அந்த மதுரை மாநகரையை எரிப்பதாக அந்த கதை நகரும்.
ஆமா.
எல்லாருக்கும் என்ன சந்தேகம்னா, தப்பு பண்ணவன் செத்துட்டான், அவனோட சேர்ந்து அவன் மனைவியும் இறந்து போச்சு. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம ஒரு மாநகரத்தை எரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. ரொம்ப நியாயமான கேள்வி. நமக்கும் அந்த கேள்வி வந்து வாஸ்தவமா இருக்கும்.
ஆமா.
ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, இந்த ராணி இருக்கிறா இல்லையா, அவளோட சிலம்ப திருடி வச்சுக்கிட்டவன் தான் பொற்கொல்லன். அப்போ அதுல இருந்து எப்படி தன்னை பாதுகாத்துக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது கோவலன் இப்படி ஒரு சிலம்பை கொண்டு வந்து விற்கிறதுக்காக வரான். அவ அதனால தான் திருடின சிலம்பை மறைச்சு வச்சுட்டு இவன் தான் திருடன் அப்படின்னு சொல்லி கோவலனை வந்து திருடனா சொல்லி அந்த சிலம்பை வந்து அரசன் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அரசனும் கொஞ்சம் கூட யோசிக்காம அமைச்சர்களோட ஆலோசனை பண்ணாம நேரடியாக என்ன சொல்லிடுறான்னா, எப்பவுமே ஒரு விசாரணை நடக்கணும் இல்லையா, அது நடக்கல.
கண்டிப்பா நீதி விசாரணை இல்லை,
நீதி விசாரணை இல்லாம அவனை கொன்னுட்டு அந்த சிலம்பை கொண்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பொற்கொல்லன் ஒரு தப்பு, அரசன் விசாரிக்காம பண்ணது ஒரு தப்பு. அடுத்தது அரசன் வந்து காவலர்களை ஏவி விடுறான், போயிட்டு அவனை கொன்னுடுங்க, கொன்னுட்டு எடுத்துட்டு வாங்கன்னு. காவலர்கள் வந்து பார்க்கும் பொழுது இவனை பார்த்தா திருடுறவன் மாதிரி தெரியல. அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, இப்படியா இருக்கே அப்படியா இருக்கேன்னு. அதுல ஒருத்தன் என்ன சொல்றான் அப்படின்னா, இவன் பொற்கொல்லன் என்ன சொல்றான் அப்படின்னா, இவன் ஒரு மந்திரக்காரன், மாயக்காரன், இவன் மாயம் பண்றதுனால தான் அவன் நல்லவன் மாதிரியே உங்களுக்கு தெரியறான். அவன் எப்படி வந்து அந்த புறத்துக்குள்ள நுழைஞ்சிருப்பான்றதை யோசிச்சு பாருங்க, ஒரு மந்திரம் சொல்லி உள்ள போயிட்டு இருப்பான், இப்போ கூட நம்ம இப்ப கண் முன்னாடி நிக்கிறான், திடீர்னு காணாம போனாலும் போலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த காவலர்கள்ல இருந்த ஒருத்தன் குடிச்சிருக்கிறான். அவன் தான் ஒரு கத்தி எடுத்து கோவலனுடைய தலையை வெட்டுறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அப்போ வேலை நேரத்துல ஆன் டியூட்டில இருக்கும் பொழுது குடிச்சிருக்கிறதுன்றது ஒரு தவறு, பொற்கொல்லன் ஒரு தவறு, அரசன் ஒரு தவறு, விசாரிக்காம சொன்னது ஒரு தவறு, வேலை நேரத்துல குடிச்சிருக்கிறது ஒரு தவறு. இதை யாருமே அங்க இருக்கிறவங்க பொதுமக்களோ யாருமே வந்து கேட்கல. அப்போ எல்லாருமே தவறு. போய் எல்லாரையுமே திருத்தணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த காலத்தினுடைய வழக்கத்தின்படி எல்லாத்தையும் நெருப்புல கொண்டு போய் போடுவோம், தூய்மை செய்யணும் அப்படின்னு சொன்னா.
எல்லாருமே குற்றவாளி தான். ஆமா.
அதனால அந்த நாட்டை வந்து தூய்மைப்படுத்தணும், பாண்டிய நாட்டை அப்படின்றனால மதுரையை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னால நெருப்புல கொண்டு போய் நெருப்புக்கு வந்து இரையாக்கிட்டா அப்படின்றது அந்த இலக்கியம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இப்போ அந்த பாடத்தை எடுத்துட்டு இங்க வாங்க. ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டிருக்கா, அதுலயும் அவ உடம்புல இருந்து ஒரு விதமான துர்நாற்றம் வந்திருக்கு.
துர்நாற்றம் அடிச்சிருக்கு.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், எது தப்பு எது சரி, குட் டச் பேட் டச் அப்படின்றோம்.
டாக்டரே சொல்லியிருக்காரு. பத்து வயது சிறுமி.
அதாவது அந்த குழந்தைக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம சொல்றோம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க, குட் டச்னா என்ன பேட் டச்னா என்னன்னு சொல்லி கொடுங்கன்னு. அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அப்போ அது அது கூட அது இந்த மாதிரி பண்றது சரியா தப்பா, இல்லை இது இந்த மாதிரிதான் எல்லாருக்குமே நடக்குமா, எதுவுமே தெரியாம அந்த குழந்தை வந்து இருந்திருக்கு. அந்த உடம்புக்குள்ள அவ்வளோ விதமான அந்த நுண்கிருமிகள் உள்ள நுழைஞ்சு பக்கத்துல வந்தாலே ஒரு துர்நாற்றம் வீசுதுன்னா அந்த குழந்தை எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு நீங்க பக்கத்துல நின்று நியாயத்தை கொடுப்பீங்களா? அதுக்கு காரணமானவனுக்கு வந்து நியாயத்தை கொடுப்பீங்களா? ஒரு இதுவே இல்லை பாருங்களேன். அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியை நம்மளால வைக்கவே முடியல. அரசாங்கம் வந்து சட்டம் கொண்டு வந்தாச்சு, அரசாங்கத்துல ஆட்களை நியமிச்சாச்சு. ஆனா அந்த வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரி குற்றம் செய்பவனுக்கு வந்து துணை போறதாக இருந்தால் அரசாங்கம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, இப்ப அந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் ராஜி அவர்களும் ஒரு பெண்ணு தானே.
ம் பெண் தானே.
அது அவ- அவ- அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்காதா என்ன?
ம்
இதே ஒரு பத்து வயசு சிறுமிக்கு இதே அந்த உடம்புல துர்நாற்றம் அடிச்சா அவ ஒரு தாய்க்கு என்ன மனசு பதபதக்கும்?
ம் எவ்வளோ பாடா இருக்குங்க. ஒரு குழந்தைய வந்து கருவுல தாங்கிறது எவ்வளோ பெரிய வேதனைங்க. அந்த குழந்தை வந்து இப்படி இருக்கும், அப்படியா இருக்கும், ஒரு கழிச்சு படுக்கணும், நேராக படுக்க முடியாது, வாந்தி வரும், தலை சுத்தும், மயக்கமாக இருக்கும். இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா தான் ஒரு குழந்தைய இந்த பூமியில நம்ம கொண்டு வந்து சேர்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு குழந்தைக்கு வந்து இந்த அளவுக்கு பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கு. அவன் செஞ்சவன் வந்து தெரியாதவன் கிடையாது. ஏதோ ஒரு பத்து வயசு பையன்பா, ஏதோ தெரியல, எதையோ ஒன்று பார்த்தான், அவனுக்கு தெரியல, அந்த மாதிரி பண்ணிட்டானா. நல்லா வளர்ந்து இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து பண்ணியிருக்கிறான்னா அப்போ உள்நோக்கத்தோட தான் பண்ணியிருக்கிறான்.
கண்டிப்பா. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை மேடம்.
எங் ஆ
அந்த பொண்ணுல அந்த சொல்லப்போனா கேவலமா இருக்கு. அப்ப துர்நாற்றம் வீசுற அளவுக்கு பண்ணியிருக்கானா, அப்ப ஒரு முறை பண்ணல, அவன் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு சப்போர்ட் அந்த சுதான்னு ஒருத்தன் வந்திருக்கான் AIADMK.
ம் ஆமா ம் அப்போ பாருங்க, ஒரு அரசியல் கட்சிக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னா என்ன காரணம்? மக்களுக்கு சேவை செய்யணும். மக்களுக்கு சேவை செய்யறதை விட்டுட்டு இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் பண்றாங்களே, அவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு உட்கார்ந்துருப்பீங்களா? எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்களேன். ஒரு பக்கம் ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆணை காப்பாத்துறான், இன்னொரு பக்கம் ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கை விட்டுட்டு இன்னொரு ஆணை வந்துட்டு, அதுவும் குற்றம் செய்த ஒருத்தனை, அதுலயும் கிட்டத்தட்ட கிரிமினல் குற்றம்னு சொல்லணும் நம்ம, அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு வந்து துணை நிக்குது அப்படின்னா அப்ப இவங்களெல்லாம் நம்ம எதுல கொண்டு போய் சேர்க்கறது? இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இருக்காதா? மனசாட்சியெல்லாம் வச்சுட்டு தான் இவங்க வேலைக்கு வந்திருக்கிறாங்களா? மனசாட்சியை வச்சுட்டு வேலைக்கு வந்தா அந்த வேலை சரியாக இருக்குமா? இப்போ ஏன் வந்து பெண்கள் வந்து காவல்துறைக்கு வரணும்? டாக்டர் கலைஞர் அவர்கள் பெண்கள்லாம் காவல்துறைக்கு வரக்கூடாதுன்னு சொன்ன காலத்துல மகளிர் காவல் நிலையம்னு வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா கண்டு நடந்திருக்கு.
ஆமா,
அது பெண் விழாவா பொன் விழாவா அப்படின்லாம் வந்து நடத்துனாங்க. அப்போ ஏன் வந்து ஒரு நபர், ஒரு தலைவர் பெண்கள் வந்து காவல்துறைக்கு வரணும் அப்படின்னு நினைச்சதனுடைய காரணம் என்ன? இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலா இருப்பீங்கன்னு தானே உங்களை நியமிச்சாங்க.
ஒரு பெண்ணு பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான்.
ம் ம்
ஆனா அந்த ஒரு பெண்ணே பாருங்க, அந்த சிறுமிக்கு வந்து பாதுகாப்பு தரல அதற்கு மாற்றா வந்து பெற்றோர்களை கூட்டியாந்து அடிச்சு சித்திரவதை பண்ணி
தரல. இத்தனைக்கும் ஆஹ் எவ்வளவு மோசமான போக்கு பாருங்களேன். அதுலயும் அவங்க வந்து சமாதானமா போயிடணும் அப்படின்னு சமாதானம் பேசுனாங்களாம். எதுக்கு சமாதானம் பேசுவீங்க? யாருக்காக சமாதானம் பேச போறீங்க? அதுலயும் இப்போ நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளருடைய வழக்கை கூட பார்க்கும் பொழுது நீதிமன்றம் வந்து சமாதானம் பேசுறதுக்காக கொஞ்ச நாள் வந்து விட்டுருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்? எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்? நம்ம அடைஞ்ச வளர்ச்சி என்ன? நம்முடைய நாகரிகம் என்ன? நம்முடைய பண்பாடு என்ன? இது எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு எவனோ ஒருத்தன் ஏதோ ஒண்ணு பண்றான் அப்படின்னு சொன்னா நான் அவன் பக்கம் நிப்பேன் அப்படின்னா அப்புறம் பெண்ணா பிறந்து என்ன பயன்? ஆஹ் நீங்க ம இந்த மகளிர் காவல் நிலையத்துக்குள்ள வந்து என்ன பயன்? இப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள நீங்க சமரசம் பண்ணி வைக்கிறீங்கன்னா இந்த சமரசம் எங்க கொண்டு போய் நிறுத்தும்? நாளைக்கு இன்னொரு வீட்டுல.
கண்டிப்பா.
இந்த வடிவேலு ஒரு படத்துல பண்ணுவான் இல்லையா, பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டுடுவாங்க, அவன் போய் யாரையோ கையை பிடிச்சி ஏதோ இழுத்துருப்பான். உடனே என்ன பஞ்சாயத்துல என்ன முடிவாகும்னா ஃபைன் கட்டணும். அதுக்கு முன்கூட்டியே அட்வான்ஸ் பேமெண்ட்னு இல்லையா, அந்த மாதிரி முன்கூட்டியே கட்டிட்டு போறதெல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா.
ஆமா.
அப்போ தொடர்ச்சியா நான் பண்ணுவேன், வேணா ஃபைன் வேணா கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மனநிலை தானே அந்த இடத்துக்கு தானே இது கொண்டு போய் நிறுத்தும். இப்ப சமரசம் பேசுறதுன்னா எதுக்கு பேசலாம்? ஏதோ ஒரு சொத்து தகராறுங்க, ஆஹ் வீட்டுக்குள்ளேயே பிறந்த பிள்ளைகள் இன்னைக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அப்போ வந்து நீங்க பேசுங்க, இல்லப்பா ஒரு தாய் மக்கள் நீங்க இந்த மாதிரி சண்டை போடலாமா, கொஞ்சம் விட்டு கொடுப்பா, தம்பிக்கு விட்டு கொடு, இல்ல அண்ணனுக்கு விட்டு கொடு அப்படின்னு பேசுறது பரவாயில்ல.
ஏதோ திருடிட்டான்,
ஆனா இது எவ்வளவு பெரிய மோசமான செயல். அவங்க எல்லாரும் ஒரு தாயினுடைய வயிற்றுல இருந்தானே பிறந்திருப்பாங்க, அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்களுக்குன்னு மனைவி இருக்கும், அவங்களுக்கும் ஒரு மகள் இருக்கும் இல்லையா. அந்த மகளுக்கு இந்த மாதிரி நடந்தா எவ்வளவு மோசமான போக்கு இல்லையா. மகாராஜான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அரண்டுட்டேன் நான் பார்த்துட்டு. கடைசியில கிளைமேக்ஸ்ல தான் வச்சாம் பாருங்க அந்த இயக்குனர் எவ்வளவு. அப்போ ஊர்ல இருக்கிற பொண்ணுகளுக்கெல்லாம் ஏதாவது நடக்கும்போது ஆஹ் அவனை பழி வாங்கிட்டேன் இவனை பழி வாங்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உம் கடைசியில உங்க பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல் நடக்கும்போது எவ்வளவு கொதிக்கிறீங்கல்ல, தற்கொலையா பண்ணிக்கிற மாதிரி அந்த கதை வந்து முடியுதுன்னு பாக்குறோம்.
ஈஸியா பண்ணிட்டு போயிருவ. நாளைக்கு உன் பொண்ணே நல்லா பண்ணியிருப்பாரு.
ஆஹ் அப்போ ஊராம் வீட்டு பிள்ளைன்னா அதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு பொருள், நம்முடைய பாலியலை வந்து தீர்த்துக்கிறதுக்கான ஒரு பொருள். ஆனா உங்க வீட்டுல ஒரு குழந்தை, உங்க வீட்டு பொண்ணு அப்படின்னா குதிக்குதா, அப்படியே கொதிக்குதா உங்களுக்கு, அப்போ செத்தே போகலாம் அப்படின்ற ஒரு உணர்வு வருதுன்னா அப்போ இது எவ்வளவு மோசமான போக்கு அப்படின்றத அந்த படம் அவ்வளவு நல்லா தோல் உரிச்சு காட்டுச்சு. இதெல்லாம் பார்த்தும் இவங்க திருந்தலையே அப்படின்றதான் என்னுடைய வேதனை.
இல்ல அது ஒரு பக்கம் போகட்டும் மேடம், வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. அந்த ஆடியோ வீடியோ லீக் பண்ணது யாரு கேட்டா இவங்களே சொல்லியிருக்காங்க.
உம் இவங்க தான். உம் யார் வந்து சட்டத்தை பாதுகாக்கணுமோ அவங்களே வந்து சட்டத்தை வந்து மீறி இருக்கிறாங்க. அப்போ நான் வந்து சமரசம் பேசுறேன்னு சொன்னேன், அதுக்கு அவங்க பெத்தவங்க ஒத்துக்கல அப்படின்னா அவங்கள நான் எப்படி வந்து அச்சுறுத்தலாம்? அடிச்சு பார்த்தேன், அப்பவும் அவங்க கேட்கல அப்படின்னா இவங்க பேசுனதையெல்லாம் நான் லைக் அவுட் பண்ணேன்னா இப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு மாதிரி பேசுவான். திடீர்னு வேற ஒருத்தன் வந்து அங்க வந்து நிக்கலாம், ஏன்னா அவனுக்கு மட்டும்தான் அனுப்புவியா, எனக்கு அனுப்ப மாட்டியா, பேசும் இல்லையா. இன்னைக்கு சமூகம் எப்படி வேணாலும் பேசும். அந்த ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து லீக் அவுட் பண்ணியிருக்காங்க. நம்ம போக்சோ சட்டத்திலே என்ன சொல்றாங்க, யார் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களுடைய இது ஆஹ் அவங்கள பத்திய டீட்டெயில்ஸ் வந்து பாதுகாப்பாக ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை மீறி இவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்ப இவங்க மேல எந்த மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்து போடணும், அப்ப இவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான தண்டனையை வாங்கி கொடுக்கணும்? இந்த மாதிரி தண்டனை வந்ததுக்கு அப்புறமா இது மத்தவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்படி நடந்தா தான் இனிமேல் இந்த மாதிரி யாருக்காவது வந்து உதவி செய்யலாம், பணம் வாங்கிக்கிட்டு ஏதாவது செய்யலாம், இல்ல வேற ஏதாவது பதவிகளுக்காக இதை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிச்ச மாதிரி இருக்கும். யோசிச்சு பாருங்க, அப்பா அம்மாவே வந்து எனக்கு சமரசம் வேணாம்,
என் பிள்ளைக்கு ஒரு நீதி வேணும்.
நீதி வேணும், ஏன்னா அவன் இதோட நிக்க மாட்டான்.
கண்டிப்பா நிக்க மாட்டான்.
அதாவது ருசி கண்ட பூனைன்னு நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம்.
இல்ல மேம், பத்து வயது சிறுமி அந்த அளவுக்கு வன்புணர்வு பண்றான்னா இதுக்கு முன்னாடி எத்தனை பெண்களை அது மாதிரி பண்ணியிருப்பான்.
யோசிச்சு பாருங்களேன், அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எதுவுமே சொல்லவும் தெரியாது, என்னன்னு சொல்லும் அது. அதுக்கு இது தப்புன்னு தெரிஞ்சாதானே இதை பத்தியாவது சொல்லும். அதுக்கு இது எதுவுமே தெரியல, ஓ இப்படி எல்லாம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கோம் அந்த குழந்தை. அப்படிப்பட்ட வாயில்லாத அந்த ஒரு நபர்கள் கிட்ட நீங்க இந்த மாதிரி நடக்கிறீங்க அப்படின்னா இன்னும் வல்னரபிள் பீப்புள் அப்படின்றோம் இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் நீங்க எப்படி நடந்துப்பீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் எவ்வளவோ இடம் இருக்குல்ல, அங்க போய் நீங்க உங்களுடைய வீரத்தையும் உங்களுடைய ஆண்மையும் அங்க போய் காட்ட வேண்டியதானே.
உன் எச்சையும் தீர்த்துக்க வேண்டியானே.
ஆஹ் போயும் போயும் ஒரு குழந்தை கிட்ட, அதுவும் சிறுமி, அதுகிட்ட போயிட்டு நீங்க இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ இவங்க இவங்களை போயிட்டு காப்பாத்துறாங்க அப்படின்னா அப்ப அவங்க எந்த மாதிரியான மனநிலையில இருப்பாங்க? அப்போ இவங்க இவங்களுக்கு படிப்பும் ஒன்றும் கொடுக்கல, அவங்க இருக்கக்கூடிய வேலையும் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னா அப்போ இவங்கெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய போகிறார்கள்? நமக்கு ஒரு கேள்வி வருது இல்ல? அவ ம் ஆமா, பொதுவா இந்த மாதிரியான சம்பவங்கள்ல பெரும்பாலும் நமக்கு என்ன கேள்விப்பட்டிருப்போம்னா, அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ காதும் காதும் வச்ச மாதிரி முடியட்டும், வெளியில போயிடக்கூடாது, ஐயோ என் குடும்ப மானமே போயிடும் அப்படின்னு குதிப்பாங்க.
இப்ப வேலியே பயிரே மர பயிரை மெஞ்ச கதையா தானே இருக்குது.
அப்படிப்பட்டவங்களே இன்னைக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வால் நமக்கு வந்து நீதி வேணும், ஏன்னா இவன் மறுபடியும் வேற யார்கிட்டயும் இந்த மாதிரி வாலாட்டக்கூடாது, இவன் ருசி கண்ட பூனை, இவன் மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போவான் அப்படின்னால இன்னொரு ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க நீதியை கேட்டு வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை அப்படியே கழுத்தை நெருக்கிற மாதிரி நீங்க வந்துட்டு இந்த மாதிரி அவங்க சொன்னக்கூடிய அந்த விசாரணை, அவங்க அந்த பே அந்த குழந்தை பேசக்கூடியதெல்லாம் நீங்க வெளியில சமூக வலைதளங்களை வெளியில விட்டுருக்கீங்கன்னா எவ்வளவு மோசமான போக்கு. இதுக்கு முன்னாடி அண்ணா பல்க இதுக்கப்புறமா அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க நடந்ததுலயும் வந்துட்டு அங்கேயும் வந்து அந்த பெண் மாணவியினுடைய விசாரணையின் போது நடந்ததையெல்லாம் வந்து வெளியில விட்டுருக்காங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில
அந்த குற்ற ஃபைலுன்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து அவங்க வந்து வெளியில விட்டுருக்காங்க அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். அதுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய கொந்தளிப்பு இருந்து இல்லையா? அப்போ இது இது எவ்வளவு மோசமான போக்கு. இதனால நீங்க யாரை அச்சுறுத்துறீங்க?
தப்பு செஞ்சவனை விட்டுடுறீங்க, பாதிக்கப்பட்டவங்கள நீங்க அச்சுறுத்துறீங்க அப்படின்னா ம் ஆமா, சில நேரங்கள்ல
மேற்கொண்டு மேற்கொண்டு கொல்றீங்க. ஓப்பனா சொல்லப்போனா அதான். இல்ல மேடம், அப்ப அந்த சிறுமிக்கு ஒரு இல இது நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது, அந்த பெற்றோர்கள் வந்து சொல்றாங்க. அப்படிங்கும்போது அந்த பெற்றோர்கள் அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கான்னா, அப்ப நீ எவ்வளோ நீங்க வாங்கியிருப்ப காசு?
ம் ஆ ஆமா, எவ்வளவு காசு வாங்கியிருப்ப, இப்ப இதுதான் முதல் வழக்கா இல்ல இதுக்கு முன்னாடி நடந்ததா, அதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு நம்ம அதை ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தோம்னா இன்னும் எவ்வளவு அசிங்கங்கள் வெளியில வருமோ தெரியல. இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை வந்து கொடுக்கணும். நல்ல வேளை இந்த தமிழ்நாடு அரசு ஒரு மூணு பேர் அடங்கிய ஒரு குழுவை நியமிச்சிருக்கு. அவங்க தான் இப்போ கொஞ்சம் வேக வேகமா இதையெல்லாம் வெளியில கொண்டு வராங்க. அதுக்கும் முன்னாடி நீதிமன்றத்துக்கு நம்முடைய கைகளை எடுத்து கும்பிடுறோம். ஏன்னா நீதிமன்றம் தன்னிச்சையாக சூமோட்டோவா வந்துட்டு தானாவே எடுத்திருக்கு.
சுமோட்டோ.
ஏன்னா இன்னும் நீதி கிடைக்கல, அதுலயும் பாதிக்கப்பட்டது குழந்தை அப்படின்னால நீதிமன்றமே தலையிட்டு இதை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த சூழல்ல தான் இதெல்லாம் வெளியில வந்திருக்கு. ஒருவேளை நீதிமன்றம் தலையிடலை, அரசாங்கம் ஒரு குழுவை நியமிக்கலைன்னா அப்போ அந்த பிள்ளைகளினுடைய நிலைமை என்ன, எப்படி இருக்கு பாருங்களேன். நம்மெல்லாம் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஐயோ எப்படிடா பாதுகாக்கிறது அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம வரோம். அப்போ பெண் குழந்தைகளை வந்து எங்கேயுமே அனுப்பக்கூடாது. இந்த கங்காரு பார்த்துருக்கீங்களா, குட்டியை எப்படியே வச்சுட்டு போகும் பாருங்க, அந்த மாதிரி பெண் குழந்தைங்களை எல்லாம் அங்க வயிற்றுல கட்டிக்கிட்டே போகணும் போல இருக்கு. எவ்வளோ வருஷமா நம்ம அப்பா எல்லாம் அம்மாவும் சொல்லிட்டு இருப்பாங்க, நான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறேன், வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கேன்னு. அப்போ பெண் குழந்தை பிறந்தாலே இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சமூகத்துல அவங்களுக்கு படிப்பு கொடுத்து வேலைக்கு போங்கன்னு அனுப்பி வச்சு சர்வதேச அளவுல புகழ் பெற வச்சு இன்னைக்கு பரவலா அந்த சாதனைகளை நம்ம பாக்குறோம். மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா ஆரம்ப இடத்துக்கே எங்க புறப்பட்டீங்களோ அங்கேயே வாங்க அப்படின்னு புடிச்சு இழுக்கிற வேலை இருக்கு பாருங்களேன். அது ரொம்ப மோசமான ஒரு போக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு பெண்களினுடைய பங்கு ரொம்ப பெருசு.
கண்டிப்பா.
ஆண்களும் பெண்களும் சரிநிகர் சமானமாக உழைச்சி இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய பாதி அளவு உழைப்பை நீங்க அப்படியே பின்னுக்கு இழுத்தீங்கன்னா மறுபடியும் என்ன ஆகும்?
திரும்ப பின்னோக்கி தான் போகணும்.
அவ்வளவுதான்.
கற்காலத்தை நோக்கி தான் போகணும்.
ஆமா, சரஸ்வதின்னு
இல்ல மேடம், இப்ப இருந்தாலும் இப்ப தமிழக அரசு கடுமையான சட்டத்திட்டம் கொண்டு வந்து கொண்டு வந்தாலும், போக்சோ எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பாலியல் குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்கு மேடம்.
உம் அதாவது இன்னைக்கு காலகட்டங்கள்ல இது அதிகமாக வெளியில தெரிய வருது.
என்ன காரணம்?
அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள்ல பிள்ளைகளுக்கு இது தப்பா சரியான்னு கூட சொல்ல தெரிஞ்சிருக்காது. அதனால அதெல்லாம் வந்துட்டு தெரியாம இருந்திருக்கும். இப்போ வந்து வெளியில தெரிய வருது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல் அப்படின்றது குடும்பத்தில இருந்தே தொடங்குது. டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குடும்பத்திலேயே நல்லா தெரிஞ்ச மாமா, சித்தப்பா, அந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து கூட தாத்தா, இவங்கெல்லாம் கூட வந்து பாலியல் சீண்டல் பண்றதை நம்ம பாக்குறோம். ஆனா என்ன, அந்த குழந்தைங்களுக்கு
சமீபத்துல செங்கல்பட்டு நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்துச்சு பாத்தீங்களா?
ம் ம் பாருங்க.
சொந்த சித்தப்பன் தாத்தாவே பண்ணியிருக்காங்க ரெண்டு குழந்தைய.
அதனால இது வந்து இவங்க மனநிலைக்குள்ள அப்படியே ஊறி போயிருக்கு. இந்த மனமாற்றத்தை தான் நம்ம கொண்டு வரணும். இப்போ உலக மகளிர் தினம் நடந்தது. இந்த உலக மகளிர் தினம் நடந்தப்போ நம்முடைய முதல்வர் பேசும்போது ஒரு வா வாக்கியம் சொல்றார். என்னன்னா, மக்களினுடைய மனம் மாற வேண்டும். பெண்களை நீங்க சம, அவங்க பாலியல் பத்தி எல்லாம் பேசல, பெண்களை வந்து சமமா நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மனநிலை மனநிலை ரீதியாக ஒரு மாற்றம் வர வேண்டும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டங்கள்ல பெண் சிசு கொலைன்னு ஒண்ணு இருந்தது, பரவலா இருந்தது.
ஆமா. கருவுலே கருவுலே காலி பண்றது.
ஆமா, எதுக்கு எதுக்கு பெண் சிசு கொலைன்னு வந்தது, ஏன் வந்தது?
கழிப்பால ஊத்தி.
இல்ல குழந்தை பிறந்தா கூட ஒரு நெல்மணியை வாயில போட்டுருவாங்க, அவ்வளவுதான், அடைச்சுக்கும். எதுக்காக இருந்தது? வசதி குறைவின் காரணமாகவா அல்லது பாதுகாப்பின்மையா அப்படின்னு கேட்டா மக்களினுடைய மனநிலை. ஏன்னா இந்த குழந்தை பிறந்து வளர்ந்து எனக்கு என்ன செய்ய போகுது? இதே ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை என்ன கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும் காப்பாத்தும் அப்படின்னு ஒரு மனநிலை. அவங்க எத்தனை பேர் வந்து முதியோர் இல்லத்துல விட்டுட்டு போனாங்க அப்படின்றது வேற கதை.
ஆமா.
ஆனா இந்த பெண் பிள்ளைகளால எனக்கு என்ன பயன், இது வந்து இன்னொரு வீட்டுக்கு போக போகுது இல்லையா அப்படின்ற ஒரு மனநிலையின் காரணமாகத்தான் பெண் சிசு கொலை அதிகமா இருந்தது. ஆனா இன்னைக்கு நிலைமையே வேற. இன்னைக்கு பையனை பெத்தவங்களை விட பொண்ணை பெத்தவங்க தான் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா வயசான காலத்துல கஞ்சி ஊத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான்.
பெண்கள் தான்.
ஆண்கள் வந்துட்டு விட்டுட்டு போயிடுறாங்க, இல்ல முதியோர் இல்லத்துல சேர்த்துறாங்க, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள். அப்ப அங்கேயும் வந்து ஒரு பெண் தானே, இதெல்லாம் அடுத்த வாதம். ஆனா இன்னைக்கு பெண்களை பெற்ற பெற்றோர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாகவே இருக்கின்றார்கள் அப்படின்றதுதான் உண்மை. இந்த இடத்துக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நம்மள பின்னோக்கி இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த மனநிலை மாறாத வரைக்கும் இதை வந்துட்டு எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்றது தெரியல. அரசாங்கம் ஒரு பக்கம் சட்டம் போட்டாச்சு, அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான நீதிமன்றங்களும் காவல்துறையும் இருக்கு. காவல்துறையிலையும் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வருஷா வருஷம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஏன் இது மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா, ஆண்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆணாதிக்க சிந்தனை ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா இல்ல. இப்போ நம்ம சொல்றோம், பேசுறோம் இல்லையா, ஒரு காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு பெண் ராஜி அவர்கள், அவங்களுக்குள்ளேயும் ஒரு சிந்தனை இருக்கு.
பெண் அதிகாரி.
என்னன்னா அதுவும் ஒரு ஆணாதிக்க சிந்தனை. ஆண் தான், ஆனா அப்படிதாங்க இருப்பான், பொம்பளை தாங்க சரியா இருக்கணும். ஆஹ் முள்ளு மேல சேலை பட்டாலும் சேலை மேல முள்ளு பட்டாலும் பாதிப்பு வந்து சேலைக்கு தான் அப்படின்னு வந்து பெண்களை வந்து சேலையா வந்து சொல்லக்கூடிய தன்மையை நம்ம பார்க்கிறோம். இந்த மனநிலை தான் மாறணும். இந்த மனநிலை மாறினாதான் இதெல்லாம் சரிப்பட்டு வரும். அது வரைக்கும் நம்ம சட்டத்தை போட்டிருக்கிறோம், அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கிறோம். தண்டனையும் கடுமையாக்கப்பட்டிருக்கு, விசாரணையும் துரிதமா நடக்குது. இது போன்ற போக்சோ மாதிரியான வழக்குகளை விசாரிப்பதற்கான நீதிமன்றங்களே தனி. நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா குழந்தைங்க வந்து விளையாடுற மாதிரி விளையாட்டு பொருள்லாம் வச்சு அந்த நீதிமன்றமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகியலோட இருக்கும். அப்போ இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறமா கூட இன்னும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா மனமாற்றம் தான் தேவை. ஆனா இன்னொரு பக்கம் எடுத்து பாருங்க, இந்த இந்திய மாநிலங்களிலேயே எது பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு.
தமிழ்நாடு இருக்கு.
அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ வழக்குகள் வருதுன்னா அப்போ மற்ற இடங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி சமுதாயத்துல நடக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து ஓடிடி போன்ற தளங்கள்ல இந்த மாதிரியான படங்களை கூட எடுத்து காட்டுறாங்க. சுழல்னு நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா ஒரு பெண் தான் மற்ற சிறுமிகளை, இளம் பெண்களை எல்லாம் இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கடத்தல் பண்ணி வெளிநாடுகளுக்கு பெண்களை வந்து சப்ளை செய்யக்கூடிய வேலைகளை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெண்ணா நான் ரொம்ப கூனி குறுகி போறேன். அப்போ இதுல இருந்து ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா எல்லோருடைய மனசுலயும் ஒரு மனமாற்றம் வர வேண்டும். பெண்கள் அப்படின்றவங்க வந்து ஒரு ரத்தமும் சதையும் இருக்கக்கூடியவர்கள், அவங்க ஒரு உயிர் பொருள், அவங்களும் வந்துட்டு இந்த சமுதாயத்தினுடைய உயர்வுக்கு காரணம் அப்படின்ற ஒரு மன மாற்றம் வந்தா தான் இதெல்லாம் தடுக்க முடியும். அது வரைக்கும் இந்த பெண் சிசு கொலையே, பெண் சிசுவே வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு போய்விடுவோமோ அப்படின்ற ஒரு பயமும் எனக்கு இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பா மேடம். இந்த Anna Nagar சிறுமிக்கு நீ நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். தொடர்ச்சியா பேசுவோம். மிக்க நன்றி மேடம்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.